வணக்கம். ஹலோ குட்டீஸ், நம்ம இன்னைக்கு கேட்டு படிக்கிறதுக்கு மிக எளிமையான ஒரு 25 திருக்குறள்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ரெண்டாவது, ஈன்ற பொழுதிற் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். ஈன்ற பொழுதிற் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். மூன்றாவது திருக்குறள் என்னன்னா, மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல். நான்காவது, இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தன்று. ஐந்தாவது திருக்குறள், நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. ஆறாவது திருக்குறள், தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. தீயினாற் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்டவடு. ஏழாவது, ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். எட்டாவது, குழலினிது யாழினிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். குழலினிது யாழினிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். ஒன்பதாவது, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. கற்க கசடறக் கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. பத்தாவது, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. 11வது, கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றை அவை. கேடில் விழும் செல்வம் ஒருவருக்கு மாடல்ல மற்றை அவை. 12வது, அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆருருள் உய்த்துவிடும். அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும்.
13. யாகாவா ராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லொழுக்கப் பட்டு. யாகாவா ராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லொழுக்கப் பட்டு. யாகாவா ராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லொழுக்கப் பட்டு. 14. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. 15. அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாழ் ஆர்வலர் புன்கண்ணீர்ப் பூசல் தரும். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும்தாழ் ஆர்வலர் புன்கண்ணீர்ப் பூசல் தரும். 16. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை. 17. பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று. பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று. 18. இறந்தார் இறந்தார் அனையர் சினத்தைத் துறந்தார் துறந்தார் துணை. இறந்தார் இறந்தார் அனையர் சினத்தைத் துறந்தார் துறந்தார் துணை. 19. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. 20. காலத்தினாற் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது. காலத்தினாற் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது. 21. உடுக்கை இழந்தவன் கைபோல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. உடுக்கை இழந்தவன் கைபோல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு.
22. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார்.
23. கற்றதனா லாயபயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். கற்றதனா லாயபயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். 24. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேரா தார். பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். 25. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டி விடும். நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டி விடும். நன்றி, வணக்கம். ஓகே குட்டீஸ், இதை கேட்டு படிக்க வாழ்த்துக்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க, கமெண்ட்ஸ் பண்ணிருங்க. Okay, bye.